கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் எப்பொழுது நிலைத்திருக்கும் பொழுது அவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். அவர் ஆலோசனை தந்து நமக்கு வாழ்க்கையிலே மிக உயர்ந்த வாழ்க்கை வாழ அவர் நமக்கு எல்லா வல்ல இறைவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் அவர் அந்த நினைவிலே வரும்பொழுது அவரை நாம் துதிக்க ஆரம்பித்து விடுவோம். இரவு நேரங்களிலும் எப்பொழுதும் தூங்கும் போதும் நம்முடைய எண்ணங்களே அதை உணர்த்து கொண்டிருக்கும். தேவாதி தேவன் எனக்கு ஆலோசனை தந்தவர் எவ்வளவு அருமையான அவருடைய வசனத்து மூலமாக நான் வாழ்க்கை பெற்றேன் என்று நீங்கள் உங்களுடைய மனதார நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அவர் சொல்றார், நான் ஆலோசனை தந்தேன், கர்த்தரை துதிக்கிற துதிக்கிற வண்ணமாக உனக்கு ஆலோசனை தந்து உன்னுடைய வாழ்க்கையை பிரகாச பண்ண என்னுடைய வார்த்தையை பற்றிக்கொள். அது மூலமாக உன்னுடைய உன்னுடைய மனம் இரவு நேரங்களிலும் எப்பொழுதும் அது உணர்த்து கொண்டே இருக்கும். தேவாதி தேவன் உன் உனக்குள்ளே வந்து அதை வாசம் பண்ண அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை நீங்கள் பற்றிக்கொள்ள அவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.